இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 மேலும் 11 முதல் 18 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித மகதலா மரியாவின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த மகதலா மரியா இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடுகளில் சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்தவர். இயேசுடைய சீடர்களெல்லாம் துன்பம் வந்தபொழுது ஓடி போய்விட்டாலும் அன்பு சீடர் யோவான் அங்கே இருந்தார் என்று நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அவரை தவிர மற்ற திருத்தூதர்களெல்லாம் ஓடி போய்விடுகிறார்கள். ஆனால் இந்த மகதலா மரியா இயேசுடைய அந்த சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். அந்த அளவிற்கு இயேசுவின் மீது அன்பு கொண்டவர், துணிவு மிக்கவர். இந்த மகதலா மரியாவினுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே இவரிடம் இருக்கக்கூடிய துணிவு நமக்கு தேவை. அதிலும் குறிப்பாக வாழ்வில் பிரச்சனைகள் வருகிற பொழுது, நோய், கடன் பிரச்சனைகள், குடும்பத்திலே இறப்பு, தோல்வி, அவமானம், தடைகள், உறவு சிக்கல்கள், இப்படியெல்லாம் நம்மை வாட்டி வதைக்கக்கூடிய, நம்மை உடைத்து எறியக்கூடிய சவால்கள் வருகிற பொழுது நாம் துணிவோடு இருக்க வேண்டும். அஞ்சாதே என் மகளே, என் மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆண்டவருடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து இந்த மகதலா மரியாளை போல நம்முடைய வாழ்க்கையிலே துன்பம் வருகிற பொழுது, நம்முடைய குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, ஒரு சவால் வருகிற பொழுது நாம் துணிவோடு இருக்க வேண்டும். துணிவோடு அந்த சவாலை எதிர்கொள்வதற்கான ஆற்றல் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் அந்த அருளை, ஆற்றலை நமக்கு கொடுக்கிறார். பலர் இன்று குடும்பத்திலே ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை வந்துவிட்டால் கூட உடனே பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டு வாழ்விலே எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று உடைந்து போய்விடுகிறார்கள், சிதறி ஓடி போய்விடுகிறார்கள். ஆனால் மகதலா மரியாளை பாருங்கள், ஆண்டவர் இயேசுவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு துன்பம் இருக்கிற பொழுதும் அவரோடு கூட இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏதோ ஒரு நோயிலே மாட்டிக்கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையினால் அவர்கள் துவண்டு போயிருக்கலாம். அவர்களோடு உடனிருங்கள். அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்களாக, அவர்களை திடப்படுத்தக்கூடியவர்களாக உங்களுடைய உடனிருப்பு இருக்கட்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, அதற்காகத்தான் கடவுள் நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், உறவை கொடுத்திருக்கிறார், ஒரு மனித துணையை கொடுத்திருக்கிறார். எனவே ஒருவர் மற்றவருக்கு தோள் கொடுப்பவர்களாக, குறிப்பாக துயர துன்ப வேளைகளிலே ஆறுதல் கொடுப்பவர்களாக நாம் உடனிருக்க வேண்டும். மகிழ்ச்சியான வேளையிலே நண்பர்களாய் கூடியிருப்பது எளிய காரியம். ஆனால் வாழ்விலே நோயும் தோல்வியும் அவமானமும் வருகிற பொழுது நாம் நம்முடைய நண்பர்கள் உறவுகளை நாம் தேற்ற வேண்டும், அவர்களோடு உடனிருக்க வேண்டும். இந்த மகதலா மரியா அந்த ஒரு படிப்பினையை நம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய திருவிழாவிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே போல இந்த மகதலா மரியா உயிர்த்த ஆண்டவரை முதல் முதலாக சந்தித்த ஒரு நபர். உயிர்த்த ஆண்டவரை இந்த பெண்தான் சந்திக்கிறார். அந்த உயிர்ப்பின் நற்செய்தியை சீடர்களுக்கு முதல் முதலாய் அறிவித்தவரும் இந்த மகதலா மரியாள்தான். எனவேதான் திருத்தந்தை அவர்கள் சொல்லுகிறார்கள், மகதலா மரியா திருத்தூதர்களுக்கே உயிர்ப்பின் நற்செய்தியை அறிவித்தவர். எனவே திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதர், திருத்தூதர்களின் திருத்தூதர் மகதலா மரியா என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்ததனால்தான் கிறிஸ்தவம் வளர்ந்தது. எனவே உயிர்ப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த உயிர்ப்பின் செய்தியை திருத்தூதர்களுக்கு முதலிலே அறிவித்தவர் இந்த பெண்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்று சொன்னால் கிறிஸ்தவம் தோன்றியிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட அந்த உயிர்ப்பின் உன்னதமான செய்தியை முதல் முதலிலே அறிவித்தவர் இந்த மகதலா மரியா. அவருடைய திருவிழாவிலே நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நாம் நம்முடைய குடும்பத்திலே ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கின்றோமா? நற்செய்தி அறிவிப்பு என்பது ஒரு இறைவாக்கினரை போல தவறு என்றால் தவறு என்று சொல்லவும், சரி என்றால் சரி என்று சொல்லவும் அழைக்கிறது. அப்படியாய் நாம் ஆண்டவருடைய நற்செய்தி அறிவித்து அவருக்கு நாம் சான்று பகர்கிறோமா? ஆண்டவருடைய அன்பை நாம் நம்முடைய குடும்பத்திலே வாழ்ந்து காண்பித்து அறிவிக்கின்றோமா? ஆண்டவருடைய மன்னிப்பை, ஆண்டவருடைய இரக்கத்தை, ஆண்டவருடைய பரிவை நாம் நம்முடைய செயல்களின் வழியாய் நம்முடைய குடும்பத்திலே முதலில் அறிவிக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், நம்மை மன்னிக்கிறார். நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன? நாமும் நம்மோடு இருப்பவர்களை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் வேண்டும். அதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. அதற்காகத்தான் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். எனவே இந்த மகதலா மரியாவுடைய திருவிழாவிலே அவரை போல துணிவோடு இருப்போம், அவரை போல உயிர்த்த ஆண்டவரை அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் மகதலா மரியாளின் திருவிழாவிலே அவரை போல நாங்களும் துணிவோடு இருக்க எங்களை ஆசீர்வதியும். அவரை போல உயிர்த்த ஆண்டவரே உம்மை கண்டுகொள்ளவும் உம்முடைய நற்செய்தி அறிவிக்கவும் எங்களுக்கு தேவையான அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் நோய்களினால் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் குணப்படுத்தும். உம்மை தேடி வந்த நோயாளர்களை நீர் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை என்பதை நாங்கள் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. குறிப்பாக குடி போதைக்கு அடிமையாகி குடி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் நல்ல ஒரு மனமாற்றம் பெற்றவர்களாய் குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து மீண்டும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நீர் இவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே இவர்களையெல்லாம் நீர் கனிவோடு கண்ணோக்குவீராக. இவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். இந்த உழைப்பின் வழியாய் பொருளாதார நலன்களை பெற்று கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்த படிப்பிற்கு வேலை இல்லாமல் ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். திருமணமாகியும் இதோ குழந்தை செல்வம் இல்லையே என்ற ஏக்கத்தோடு ஜெபம் செய்து கொண்டு உம்மை நம்பி இருக்கக்கூடிய தம்பதியினரை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர்தாமே இவர்களுடைய கண்ணீரை துடைக்கவாரும். இவர்களுக்கு விரும்பும்படியான மனம் குளிரும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக எத்தனையோ பிள்ளைகள் திருமண வரனுக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே இவர்களுடைய தடைகளை எல்லாம் நீக்கி அவர்கள் விரும்பும்படியான மன வாழ்க்கை அமையும்படியாய் ஆசீர்வதித்தருளும்.
பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நீரே எங்கள் வீட்டின் தலைவராய் எங்கள் நல்லாயனாய் இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை தேற்றுவீராக. ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்ப வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.